தற்போதைய அரசாங்கம் நாட்டின் பாதுகாப்புடன் விளையாடி வருவதாக புதிய மக்கள் முன்னணியின் தலைவர் சுகீஸ்வர பண்டார குற்றம் சுமத்தியுள்ளார். நாடு மெதுமெதுவாக பிரிவினைவாதத்திற்கு சென்று ஈழம் உருவாகுமா என்ற நியாயமான சந்தேகம் எழுகின்றது என அவர் தெரிவித்துள்ளார். ராணுவ முகாம்களை அகற்றுவதற்கும் மூடப்பட்ட வீதிகளை திறப்பதற்கும் அரசாங்கம் இவ்வளவு ஏன் அவசரப்படுகின்றது என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். முகாம்களை அகற்றுவதற்கு முன்னதாக பாதுகாப்பு பேரவையின் ஆலோசனை பெற்றுக் கொள்ளப்பட்டதா என தாம் கேள்வி எழுப்புவதாக தெரிவித்துள்ளார். ஆனையிறவு ராணுவ முகாமையும் அகற்றுவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் கிடைத்துள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். வடக்கு மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி நாட்டை பிரிவினைவாதத்திற்கு இட்டு செல்ல ஜனாதிபதி முயற்சிப்பதாக தென்படுகிறது என அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த இருபத்தி ஏழாம் தேதி தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் எழுபதாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு போரின் பின்னர் நடைபெற்ற மாபெரும் மாவீர தின நிகழ்வுகள் இம்முறை நடைபெற்றது என அவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்கா, இங்கிலாந்து போன்ற பல நாடுகளில் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் தடை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த தடை செய்யப்பட்ட இயக்கத்தின் தலைவரின் பிறந்த நாளை கொண்டாடுவதற்கு இடமளித்ததன் மூலம் தேசிய மக்கள் சக்தி தேசிய பாதுகாப்பினை உதாசீனம் செய்வதாக அவர் தெரிவித்துள்ளார். மாவீரர் தின நிகழ்வுகள் தொடர்பில் ஆளும் கட்சி அமைச்சர்களுக்கு இடையிலும் முரண்பாடான கருத்துக்கள் நிலவி வருவதாக சுகீஸ்வர பண்டார தெரிவித்துள்ளார். தற்போது அமைச்சர்களுக்கு சொந்தமான சுமார் இருநூற்று ஐம்பத்தி நான்கு அதி சொகுசு வாகனங்களை ஏலம் விடுவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அமைச்சரவை அரசாங்க மதிப்பீட்டாளரின் சான்றிதழை பெற்று இந்த கார்கள் ஏலம் விடப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாக பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இந்த சொகுசு கார்களை பராமரிக்க அரசு பாரிய செலவை சுமக்க வேண்டியுள்ளதுடன் இவற்றில் பெரும்பாலானவை முன்னாள் அமைச்சர்களை பயன்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. இதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வரியில்லா வாகன அனுமதி பத்திரம் வழங்குவதையும் அரசாங்கம் இடைநிறுத்தியுள்ளது. அத்துடன் ஐந்து வருடங்களின் பின்னர் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் ஓய்வூதியத்தை ரத்து செய்வதற்கும் அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இது தொடர்பில் ஆராய குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். இலங்கையின் எதிர்கால அபிவிருத்தி முன்னுரிமைகள் குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் உலக வங்கி குழுமத்தின் தலைவர் அஜய் பங்கா ஆகியோருக்கு இடையில் மெய்நிகர் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது வேலைவாய்ப்பு உருவாக்கத்தை ஊக்குவிப்பதிலும் முக்கியமான வளர்ச்சி சவால்களை எதிர்கொள்வதிலும் தனது அர்ப்பணிப்பை உலக வங்கியின் தலைவர் எடுத்துரைத்ததாக ஜனாதிபதியின் ஊடகம் தமது அறிக்கையொன்றில் தெரிவித்துள்ளது. கல்வி, சுகாதாரம், சமூக பாதுகாப்பு மற்றும் பொருளாதார செழிப்பு போன்ற துறைகளில் புதுமையான தீர்வுகளை நடைமுறைப்படுத்த இலங்கைக்கு நிதி மற்றும் தொழில்நுட்ப உதவிகளை வழங்குவது தொடர்பில் அவர் முன்னுரிமைகளை அறிவித்துள்ளார். இந்த சந்திப்பின் போது குறிப்பாக கிராமப்புறங்களில் வறுமையை ஒழிப்பதில் அரசாங்கத்தின் கவனம் செலுத்துவதை ஜனாதிபதி திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளார். மின்சார உற்பத்தியில் முதலீட்டாளர் பங்கேற்பை ஊக்குவிப்பது, டிஜிட்டல் மயமாக்கல் மற்றும் சுற்றுலா, கடல்சார் தொழில், அரசுக்கு சொந்தமான நிறுவனங்கள் மற்றும் எரிசக்தி துறை போன்ற முக்கிய துறைகளை வலுப்படுத்துவதன் மூலம் அரசாங்க வருவாயை அதிகரிக்க வேண்டியதன் அவசியத்தையும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இலங்கையின் வடக்கு மற்றும் கிழக்கில் குறிப்பாக கல்வி, சுகாதாரம் மற்றும் மனிதவள அபிவிருத்தி போன்றவற்றில் பொருளாதார அபிவிருத்தியை மேம்படுத்துவதற்கான முயற்சிகள் குறித்தும் ஜனாதிபதி இதன்போது உலக வங்கியின் தலைவருடன் கலந்துரையாடியுள்ளார். பிராந்தியங்களில் வளர்ந்து வரும் தொழிலாளர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக கல்விக்கு இணையாக தொழிற்கல்வியை மேம்படுத்த வேண்டியதன் அவசியத்தையும் ஜனாதிபதி திசாநாயக்க வலியுறுத்தினார். இந்த கலந்துரையாடலில் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர் ஹர்ஷன சூரிய பெரும ஆகியோரும் கலந்து கொண்டனர். இரக்கமற்ற வகையில் பயங்கரவாதத்தை கட்டமைத்து தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தையோ அல்லது அதன் தலைவரையோ போற்றுவது நல்லிணக்கத்தை கட்டியெழுப்புவதற்கான முயற்சிகளை நலிவடைய செய்யக்கூடிய அச்சுறுத்தலை கொண்டிருக்கின்றன என்று முன்னாள் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். மாவீரர் தினத்தை முன்னிட்டு கடும் மழைக்கு மத்தியிலும் வடக்கு கிழக்கு மக்கள் மாவீரர் துயிலும் இல்லங்களுக்கு சென்று பெரும் உணர்வெழுச்சியுடன் மாவீரர்களை நினைவு கூர்ந்தனர். இந்த நிலையில் நினைவுகூரல் தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போதே முன்னாள் அமைச்சர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் மேலும் கூறுகையில், பயங்கரவாதத்தை கட்டமைத்து தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தையோ அல்லது அதன் தலைவரையோ போற்றுவது நாம் முன்னோக்கி பயணிப்பதற்கு ஏதுவான வழிமுறையாக அமையாது. இனவாதத்தை பரப்புவதற்கு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்திருக்கும் தெற்கின் கடும்போக்கு சக்திகளுக்கு அந்த வாய்ப்பை வழங்குவதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். நாம் அனைவரும் ஒற்றுமையானதும் அமைதியுமான இலங்கையை கட்டியெழுப்புவதை முன்னிறுத்தி பணியாற்றும் போது பல வருடங்களாக நீடித்த மிக மோசமான யுத்தத்தில் உயிரிழந்தவர்கள் மற்றும் அதனால் பாதிக்கப்பட்டவர்கள் சார்ந்த நினைவுகளுக்கு மதிப்பளிக்க வேண்டியது மிக முக்கியமானதாகும். அதற்கமைய கடந்த கால கருத்தியலின் விளைவாக சிலரது பாதை திசை மாறி இருந்தாலும் அவர்கள் உட்பட சகல அன்புக்குரியவர்களையும் நினைவு கூறுவதற்கு குடும்பங்களுக்கு இடமளிக்கப்பட வேண்டும். இதுவோர் மனித உரிமை என்பதுடன் கடந்த கால காயங்களை ஆற்றுவதற்குரிய மிக முக்கிய நகர்வாகும். வன்முறையை கொண்டாடுவதன் மூலம் அதன் காயங்களிலிருந்து மீள முடியாது. மாறாக புரிந்துணர்வு, சமாதானத்தை கட்டியெழுப்புவதற்கான அர்ப்பணிப்பு ஆகியவற்றின் ஊடாகவே அதனை அடைந்து கொள்ள முடியும். அதேவேளை பல்லின தன்மை என்பது பிரிவினைக்கு வழிவகுப்பதாகவன்றி எமது பலமாக திகழக்கூடிய இலங்கையர் என்ற அடையாளத்தை கட்டியெழுப்புவதை முன்னிறுத்தி நாம் அனைவரும் ஒன்றிணைந்து பணியாற்றுவோம் என அழைப்பு விடுத்துள்ளார். அம்பாறை காரைதீவில் பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்று உளவு இயந்திரம் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் நிந்தவூர் மத்ரசாவைச் சேர்ந்த அதிபரையும் ஆசிரியரையும் டிசம்பர் இரண்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. டிசம்பர் இரண்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. எனினும் சம்பவத்தை அடுத்து கைது செய்யப்பட்ட உளவு இயந்திர சாரதிக்கு உதவியாளராக கடமையாற்றிய இருவரையும் பிணையில் செல்ல சம்மாந்துறை நீதிவான் நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளம் காரணமாக பேருந்துகள் கிடைக்காததால் பாடசாலை முடிந்து உளவு இயந்திரத்தில் வீடு திரும்புமாறு குறித்த அதிபர் பாடசாலை சிறுவர்களுக்கு பணிப்புரை விடுத்ததாக தெரிவிக்கப்படுகிறது. உளவு இயந்திரத்திற்கான போக்குவரத்து செலவை ஈடு செய்யும் பணத்தையும் அதிபர் மாணவர்களுக்கு வழங்கியதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் முன்னதாக வெள்ள நீர் காரணமாக வீதி பாதுகாப்பற்றது என எச்சரித்து உளவு இயந்திரத்தை போக்குவரத்துக்கு பயன்படுத்த வேண்டாம் என ராணுவத்தினர் அறிவுறுத்தியிருந்த நிலையிலேயே இந்த பணிப்புரை விடுக்கப்பட்டதாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. இதன்படி பதினோரு பாடசாலை மாணவர்கள், சாரதி, உதவியாளர் என மொத்தம் பதிமூன்று பேரை ஏற்றிச் சென்ற உளவு இயந்திரம் வெள்ள நீரை கடந்து செல்லும் போது பலத்த நீரோட்டம் காரணமாக கவிழ்ந்ததில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவத்தின் பின்னர் ஐந்து மாணவர்கள் மீட்கப்பட்டதாகவும் மேலும் ஆறு மாணவர்களை காணவில்லை என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். காணாமல் போன ஆறு சிறுவர்களும் பனிரண்டு மற்றும் பதினாறு வயதிற்கு இடைப்பட்டவர்கள் எனவும் அவர்கள் சம்மாந்துறை பிரதேசத்தைச் சேர்ந்தவர்கள் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இவர்களில் ஐந்து பேரின் உடலங்கள் மீட்கப்பட்டுள்ள நிலையில் ஒருவரின் உடல் இன்னும் மீட்கப்படவில்லை. மேலும் உளவு இயந்திர சாரதியினரும் உளவு இயந்திரத்தில் மற்றொருவரின் உடலங்களும் மீட்கப்பட்டுள்ளன. யாழில் மாவீரர் ஒருவரின் நினைவாலயம் விசமிகளால் சேதப்படுத்தப்பட்டுள்ளது. நவாலி கிழக்கு பிரசாத் சந்திக்கு அருகாமையில் அமைக்கப்பட்டுள்ள குட்டி என்று அழைக்கப்படும் சின்னத்தம்பி பரமேஸ்வரன் என்பவரது நினைவாலயமே இவ்வாறு சேதப்படுத்தப்பட்டுள்ளது. குறித்த சம்பவமானது நேற்று இடம்பெற்றுள்ளது. இவர் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு வீரச்சாவடைந்த நிலையில் அவரது நினைவாலயம் மேற்குறித்த பகுதியில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மாவீரர் நாளன்று பிற்பகல் ஆறு ஐந்து மணிக்கு குறித்த நினைவிடத்தில் சுடரேற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளது. இதனையடுத்து நேற்று காலை குறித்த பகுதி சேதப்படுத்தப்பட்டுள்ளதாக ஊர் மக்கள் விசனம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு கிழக்கில் பணியாற்றிய சுகாதார சேவைகள் திணைக்கள பிரதி பணிப்பாளர் மற்றும் வைத்தியசாலை பணிப்பாளர்கள் சிலருக்கு இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது. இதன்படி வைத்தியர் ஆர் முரளீஸ்வரன் மட்டக்களப்பு பிராந்திய சுகாதார சேவைகள் திணைக்கள பணிப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். வைத்தியர் ஜி சுகுணன் மட்டக்களப்பு கல்முனை வடக்கு வைத்தியசாலையின் பணிப்பாளராகவும், வைத்தியர் டி வினோதன் மன்னார் பிராந்திய சுகாதார சேவைகள் திணைக்கள பணிப்பாளராக நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் வைத்தியர் K G C Y S V Weerakoon Uva மாகாண சுகாதார சேவைகள் திணைக்கள பணிப்பாளராகவும், பி எஸ் என் விமலரட்ன கிழக்கு மாகாண சுகாதார சேவைகள் திணைக்கள பணிப்பாளராகவும், என் சி டி ஆரியரட்ன வவுனியா பொது வைத்தியசாலை பணிப்பாளராகவும் நியமிக்கப்பட்டுள்ளனர். டபிள்யூ ஏ நீ நிச்சங்க அம்பாறை மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் திணைக்கள பணிப்பாளராகவும், M H M Azad Mannar மாவட்ட பொது வைத்தியசாலை பணிப்பாளராகவும், W K C P Weerawatte Kilinochchi பொது வைத்தியசாலை பணிப்பாளராகவும், D M A K Dissanayake Kilinochchi மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் திணைக்கள பணிப்பாளராகவும், எஸ் என் பி பிரேமதாஸ் முல்லைத்தீவு பொது வைத்தியசாலை பணிப்பாளராகவும் நியமிக்கப்பட்டுள்ளனர். இதன்படி எதிர்வரும் இரண்டாம் தேதிக்கு பின்னர் நடைமுறைக்கு வரும் வகையில் இவ் நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உயிரிழந்தவரை நினைவுகூர தடை செய்யப்படவில்லை என்றும் மாவீரர் தின நிகழ்வுகளில் பாதுகாப்பு தரப்பினரால் ஏற்பட்ட இடையூறு தொடர்பாக நான் அறியவில்லை எனவும் பாதுகாப்பு செயலாளர் சம்பத் துய்யகொந்தா தெரிவித்துள்ளார். அத்துடன் தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சிக் காலம் நிறைவடையும் முன் யாழ்ப்பாணத்தில் பாதுகாப்பு படைகளின் வசமுள்ள காணிகள் விடுவிக்கப்படும் எனவும் பாதுகாப்பு செயலாளர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்திற்கு நேற்று விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்த அவர் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கையிலேயே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மாவீரர் தினம் தொடர்பாக முப்படை மற்றும் காவல்துறையினரால் இடையூறுகள் விளைவிக்கப்பட்டதாக எழுப்பப்பட்ட கேள்விக்கு யுத்தத்தில் உயிரிழந்தவர்களை நினைவு கூறுவதற்கு எந்த விதமான தடைகளையும் விதிக்கவில்லை. இதனை எமது அரசாங்கம் ஒரு கொள்கையாக பிரகடனப்படுத்தியுள்ளது. இவ்வாறான நிலையில் சட்டத்திற்குட்படாது சட்டவிரோதமான முறையில் நினைவேந்தல் முன்னெடுக்கப்படுமாயின் அது தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்படும். நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வீதியால் சென்ற பொழுது காவல்துறையினர் தடுத்த விடயம் தொடர்பில் நான் அறிந்திருக்கவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் உயிரிழந்த உறவுகளை உறவினர்கள் அன்பானவர்கள் நினைவேந்தல் செய்வதற்கு எமது அரசு தடை விதிக்கவில்லை என பாதுகாப்பு செயலாளர் சம்பத் துய்யகொந்தா தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு பொரலஸ்கமுவில் அப்போதைய அமைச்சர் மைத்ரிபால சிறிசேனவை படுகொலை செய்ய முயற்சித்த இரண்டு விடுதலை புலிகள் சந்தேக நபர்களின் பிணை கோரிக்கையை கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி ஆர் எஸ் எஸ் சபுபித்த நேற்று நிராகரித்துள்ளார். சந்தேக நபர்களான கோஸ்தர் அல்லது மோரிஸ் என அழைக்கப்படும் செல்வராசா கிருபாகரன் மற்றும் தனுஷ் என அழைக்கப்படும் தம்பையா பிரகாஷ் ஆகியோர் சுமார் பதினைந்து வருடங்களாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களின் சட்ட பிரதிநிதிகளான சுரங்க பண்டார மற்றும் அசித்த விபுல நாயக் ஆகியோர் பிணை கோரியிருந்தனர். எனினும் சட்டம் அதிபர் திணைக்களம் சார்பில் ஆஜரான பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் பிணை கோரிக்கையை கடுமையாக எடுத்திருந்தார். சந்தேக நபர்கள் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழும் சுமத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். இந்த நிலையில் வழக்கை விரிவுபடுத்துவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக உறுதி செய்த நீதிபதி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் இருபத்தெட்டு, இருபத்தொன்பது மற்றும் முப்பதாம் தேதிகளில் சாட்சியங்களை ஆய்வு செய்ய திட்டமிட்டார். அப்போது அமைச்சராக இருந்த சிறிசேனவை இலக்கு வைத்து நடத்தப்பட்ட தற்கொலை குண்டு தாக்குதலுக்கு சதித்திட்டம் தீட்டியதாக இரண்டு சந்தேக நபர்கள் மீதும் சட்டம் அதிபர் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த தாக்குதலில் இருவர் கொல்லப்பட்டதுடன் ஐவர் படுகாயமடைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ் ராணி சேவை மறு அறிவித்தல் வரை நடைபெறாது என புகையிரத திணைக்கள வட்டாரங்கள் அறிவித்துள்ளன. என்ஜின் பழுதடைந்து அனுராதபுரத்தில் நிற்பதால் இந்த சேவையை நடத்த முடியாதிருப்பதாக பிராந்திய புகையிரத முகாமையாளர் அறிய தந்தார். அதனை ரத்மலானைக்கு அனுப்பியே சீர் செய்ய முடியும் என்றும் அதற்கு எத்தனை நாள் எடுக்கும் என கூற முடியாது எனவும் அவர் கூறினார். முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவராக இருந்த காலப்பகுதியில் அவரது தீவிர முயற்சியால் இந்த சேவை ஆரம்பிக்கப்பட்டிருந்தது.
யாழ்ப்பாணத்திலிருந்து தினமும் கிளிநொச்சி மாவட்டத்திற்கு தொழில் நிமித்தம் பயணிக்கும் அரசு சேவையாளர்கள், தனியார் துறை பணியாளர்கள், பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள், பணியாளர்கள், மாணவர்களின் நலன் கருதி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஜூலை மாதம் பதினோராம் தேதி இந்த சேவை ஆரம்பிக்கப்பட்டது. அரகலய போராட்டம் தெற்கில் உச்சமடைந்து போக்குவரத்து அமைச்சரும் ராஜினாமா செய்த நிலையிலும் முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவின் தத்துணிவான நடவடிக்கையால் திட்டமிட்டபடி குறித்த தினத்தில் அந்த சேவை ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. வடக்கின் முதலாவது பிராந்திய புகையிரத சேவையாக காங்கேசன்துறை முதல் அறிவியல் நகர் வரையில் நடாத்தப்பட்ட இந்த சேவை யாழ் கொழும்பு புகையிரத சேவை தடைப்பட்டிருந்த காலத்தில் அனுராதபுரம் வரையில் நீடிக்கப்பட்டு வடக்கில் தடையின்றிய புகையிரத சேவையாக தொடர்ந்து நடைபெற்று வந்தது. இதனிடையே பல்வேறு காரணங்களால் இந்த சேவை நெருக்கடிகளை சந்தித்த போதிலும் முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களின் தலையீட்டினால் சேவை தடைபடாமல் தொடர்ந்து நடைபெற்று வந்தது. இறுதியாக கடந்த ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் இதுபோல் ஒரு இடையூறு ஏற்பட்ட போது கிளிநொச்சிக்கு தேர்தல் பிரச்சாரத்திற்கு வருகை தந்திருந்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் பேசி முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களால் ஒரே நாளில் நிலைமை சீராக்கப்பட்டிருந்தது. இப்போது இந்த சேவை தடைப்பட்டிருப்பதால் தினமும் கிளிநொச்சிக்கு தொழில் நிமித்தம் பயணம் செய்யும் நூற்றுக்கணக்கானவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை வெளிசக்திகளின் அழுத்தங்களுக்கு அடிபணியக்கூடாது, சுயாதீன வெளிவிவகார கொள்கையை பின்பற்ற வேண்டும் என இலங்கைக்கான சீன தூதுவர் ஹுய் கென்காங் வேண்டுகோள் விடுத்துள்ளார். குறிப்பாக இலங்கையின் பொருளாதார நிலைமையை சில தரப்பினர் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்த முயலும் போது இலங்கை சுயாதீன வெளிவிவகார கொள்கையை பின்பற்ற வேண்டும் என அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். கொழும்பில் ஊடகவியலாளர்கள் சிலருடனான கருத்து பகிர்வின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இலங்கை தற்போதைய பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீள்வதற்கு வெளிநாடுகளின் உலக நாடுகளின் உதவி அவசியம் என சில உலக நாடுகள் இலங்கைக்கு தெரிவித்துள்ளன என குறிப்பிட்டுள்ள அவர், இது தவறான கருத்து. இலங்கை மக்கள் தங்களை குறித்து நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்க வேண்டும். சீனா போன்ற சகாக்களுடன் உறவுகளை பேணுவது குறித்து கவனம் செலுத்த வேண்டும் என இலங்கைக்கான சீன தூதுவர் தெரிவித்துள்ளார். இலங்கையை பொறுத்தவரை சீனாவிற்கு தனிப்பட்ட நிகழ்ச்சி நிரல் இல்லை. இலங்கை மக்களிற்கான உதவிகளிலும் நிகழ்ச்சி நிரல். சீனாவின் உதவி இலங்கை சுதந்திரமான நாடாக மாறுவதற்கும் வெளி சக்திகளின் அழுத்தங்களை எதிர்கொள்வதற்கும் உதவும் என நாங்கள் உறுதியாக கருதுகின்றோம் என அவர் தெரிவித்துள்ளார். நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலையால் இன்று காலை ஆறு மணி வரையான காலப்பகுதியில் பதிமூன்று பேர் உயிரிழந்துள்ளதோடு ஒருவர் காணாமல் போயுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. பலத்த மழை, வெள்ளம், மண்சரிவு முதலான இயற்கை அனர்த்தங்களால் இருபத்தி நான்கு மாவட்டங்களில் ஒரு லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரத்து நூற்று பத்து குடும்பங்களைச் சேர்ந்த நான்கு லட்சத்து நாற்பத்தோராயிரத்து ஐநூற்று தொன்னூறு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை நூற்று இரண்டு வீடுகள் முழுமையாகவும் இரண்டாயிரத்து தொன்னூற்று ஆறு வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளன. சீரற்ற வானிலையால் பாதிக்கப்பட்டு ஒரு லட்சத்து ஐம்பத்தி மூவாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தைந்து பேர் உறவினர்களது வீடுகளிலும் பாதுகாப்பு முகாம்களிலும் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.